ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? வாங்க ஒரு குட்டி டிப்ஸை தான் நம்ம பார்க்க போகிறோம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து நல்லா எண்ணெய் இழுக்காமல் எண்ணெயும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் நல்லா தனித்தனியாக இருக்கிற மாதிரி ஒரு டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டு ஸ்பூன் வந்து கடலை மாவு, ரெண்டு ஸ்பூன் வந்து கார்ன் மாவு, ஒரு முக்கால் கிலோ சிக்கன் நான் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து கடலை மாவு, ரெண்டு ஸ்பூன் கார்ன் மாவு, ரெண்டு ஸ்பூன் வந்து அரிசி மாவுங்க. ஈவனாக எடுத்துக்கோங்க, ஓகேவா? அதுக்கடுத்து வந்து ஒரு லெமனு ஒரு லெமன் எடுத்து அதில் பாதியாக கட் பண்ணிக்கோங்க. இது வந்து சில்லித்தூள் வந்து ஒரு உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல நான் ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அது இந்த தயிர் லெமன்லாம் போடும்போது கொஞ்சம் காரம் எடுத்துரும். அதுக்கடுத்து லெமன் வந்து ஒரு அரை லெமன் வந்து புழிஞ்சு வச்சுக்கோங்க. இது தயிர் வந்து ரெண்டு ஸ்பூனு. அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு வந்து நல்லா ஒரு மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் சேர்த்துருங்கங்க. அந்த சிக்கன் கவுல் வந்து வரவே வராதுங்க, ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் ஒரு முட்டை எடுத்துக்கோங்க. முட்டை எடுத்துகிட்டு இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நான் நிறையா எடுப்பேன் எப்பயுமே சிக்கன் மட்டனுக்கு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாடை வந்து ரொம்ப கவுல்லாம் அடிக்காது. இந்த ம மெத்தட் படி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே மெஷர்மெண்ட்டு தான். அப்புறம் வந்து நம்ம லெமன் பாதி புழிஞ்சு வச்சுக்கிறணும். இது வந்து நம்ம தயிர் வந்து ரெண்டு ஸ்பூனுங்க. இதெல்லாம் நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டு உப்பு தேவையான அளவு எடுத்து வச்சுக்கிட்டு நல்லா சிக்கனை நல்லா கழுவி இந்த கரம் மசாலா, சில்லித்தூள், நீங்கள் மல்லித்தூள் கூட கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். இது கரம் மசாலா கரம் மசாலா சில்லித்தூள் இதெல்லாம் எடுத்து அந்த சிக்கனில் கழுவி வச்சுருக்கோம்ல, மஞ்சத்தூள் போட்டு ஒரு மூணு கழுவு கழுவி நல்லா இறுக்கி புழிஞ்சிட்டு தயிர் ஒவ்வொரு பொருளாக வந்து நம்ம தயிர், லெமனு, அந்த வெள்ளைக்கரு இருக்குது பார்த்திங்களா, முட்டையை உடச்சி அந்த வெள்ளைக்கரு மட்டும்தான் மறுபடியும் நான் வச்சுக்கோங்க. வெள்ளைக்கருவை மட்டும் ஊற்றிட்டு மஞ்சள் கருவை நம்ம பொரிச்சிக்கலாம். இப்போ வந்து நான் எல்லாத்தையும் போட்டு இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எல்லா பொருளையும் நீங்கள் நல்லா மசாலா நல்லா ப படுற மாதிரி நல்லா இது பண்ணிடுங்க, தடவி வச்சுருங்க. இது நம்ம மாதத்துக்கு ஒரு தடவை வந்து சிக்கன் எடுத்து கொடுக்கலாம். இப்போ நான் கடாயை வந்து வச்சுட்டேன். கடாயை வச்சுட்டு எப்பயுமே வந்து சிக்கனை வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ஒன் ஹவர் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஆஃப் அன் ஹவர் வந்து வெளியில் வச்சுருங்க. இல்லாட்டி உடனேயும் போடலாம். நான் இந்த மெத்தடு தான். ஒன் ஹவர் வந்து எப்பயுமே நல்லா ஊறுனா அது உப்பு காரம் எல்லாமே உள்ளுக்குள்ளே இழுத்துரும். தயிர் லெமன் எல்லாத்தையும் இந்த ஸ்க்ரீனில் காட்டின பொருளை வந்து எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறம் எடுத்துகிட்டு நம்ம பொரிக்கிறதுக்கு முன்னுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து கொஞ்சம் ஃபேனில் வச்சுட்டு இப்படி தனித்தனியாக போட்டு எடுத்தால் இங்கே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லானது. எந்த கலரும் சேர்க்கவே இல்லை.
வீட்டு முறையில் அரைச்ச பொடியை தான் நான் சில்லித்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள், இப்படி காரத்துக்கு சில்லித்தூளை நீங்கள் குறைச்சிக்கலாம். கடலை மாவு, கான் மாவு, அரிசி மாவு மறந்துருக்காங்க. கடலை மாவு ரெண்டு ஸ்பூனு, கான் மாவு ரெண்டு ஸ்பூனு, அரிசி மாவு ரெண்டு ஸ்பூனு. இது ஃபுல்லாக வந்து நீங்கள் பரட்டி வச்சுட்டு இப்படி பாருங்களேன். நான் வந்து கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். கடலெண்ணெய் வந்து அரை லிட்ரு ஊற்றிருக்கேன் முக்கால் கிலோ சிக்கனுக்கு. நல்ல கலர் வந்து கொடுக்குது பாருங்கள். இதெல்லாம் பச்சைத்தூள் எதுவுமே நான் சேர்க்கவே இல்லை. அவ்வளவு நேச்சரான நம்ம வீட்டிலேயே தயாரிக்கக்கூடிய பொடியில் தான் நான் பெரட்டி வச்சேன். ஆனால் மறந்துடாதீங்க, இஞ்சி பூண்டு லெமனு வெள்ளைக்கரு, முட்டையில் வெள்ளைக்கரு முக்கால் கிலோ ஒரு கிலோவுக்கு ஒரு முட்டையில் உள்ள வெள்ளைக்கரு ஃபுல்லாக நல்லா பெரட்டி விட்டுட்டு நீங்கள் அடுத்த நாள் காலையில் கூட இதை கொஞ்சம் ஃப்ரீசர் வச்சு காலையில் போட்டு கொடுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், எதுவுமே ஆகாது பிள்ளைகளுக்கு. இங்கே பாருங்கள், எண்ணெயை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இந்த டிப்ஸ் நாங்கள் நிறைய பேர் வந்து செஞ்சுருக்கலாம். நான் இந்த முத்த மெத்தட் படி செஞ்சுருக்கேன். இந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணி அழகான ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி பண்ணுங்கள். எண்ணெயே இழுக்காது, சூப்பராக அந்த மசாலாலாம் நல்லா ஒட்டியிருக்கும். இதே மாதிரி மீனுக்கும் வந்து மீன் வறுவல் பொடி தனியாக வாங்கி கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், லெமனு, அப்படியே வந்து அந்த முட்டை வெள்ளைக்கரு வந்து லேசாக ஊற்றி பிரட்டி வச்சிட்டிங்கன்னா மீன் வறுவலும் ரெடி ஆயிரும். இங்கே பாருங்களேன், நான் இது மூணாவது முறை போட்டு எடுக்கிறேன். எண்ணெய் பாருங்கள், எண்ணெய் வந்து கலங்கவே இல்லை. இதுக்கு இடையில வந்து நான் கொஞ்சம் சிக்கன் கிரேவியும் வச்சேன். மீன் வந்து அவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள், டேஸ்ட்டாக. இந்த மெஷர்மெண்ட்டை நீங்கள் மீனுக்கும் சிக்கனுக்கும் டூ இன் ஒன்று, இதுக்கு தான் அந்த பதிவு. நான் இந்த மெத்தட் தான் நான் ரெடி பண்ணுறேன் இந்த வறுவலுக்கு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மாதம் ஒரு தடவை இப்படி எடுத்து கொடுப்பேன். சிக்கன் கிரேவி, அதாவது பட்டர் வீட்டிலேயே தயாரிக்கக்கூடிய பட்டரு பட்டர் எடுத்துக்கிடுவேன், நெய்யும் அதில் எடுத்துக்கிடுவேன். பட்டருக்கு சிக்கன் கிரேவி, அப்புறம் வந்து முட்டை அப்படியே ஊற்றுனது, அப்படியே மேலே அப்படியே குழம்பு ஊற்றி அப்படியே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மீன் வறுவல் வச்சு கொடுத்தா பிள்ளைங்க ஹோட்டலே மறந்துடுங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக வீட்டில் எல்லோரும் சேர்ந்து நம்மளே சமைச்சு சாப்பிட்லாம். இந்த முறைப்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து அவ்வளவு ஒரு பொறு பொறுன்னு நல்ல மெதுவாக சாஃப்டாக குட்டீஸ் முதற்கொண்டு பெரியவங்க முதற்கொண்டு சாப்பிட்லாம். பாருங்களேன், அப்படியே ப்ரெசன்டேஷன் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. என் பொண்ணு வந்து எப்பயுமே வந்து நான் செஞ்சு கொடுப்பேன், அதில் ப்ரெசன்டேஷன் பண்ணுவாள். எனக்கும் அது ரொம்ப பிடிக்கும். ராவாக அந்த ஆனியனை கட் பண்ணி அது மேலே போட்டு பிள்ளைகளுக்கு வெறுமனே ஈவினிங் கூட பண்ணி கொடுக்கலாம். கடையில் நம்ம வாங்குறதுக்கு வீட்டிலே வந்து ஆனால் நல்லா நான் வச்சுக்க இந்த மெஷர்மெண்ட்டை வச்சுட்டு ஆஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வெளியில் ஆஃப் அன் ஹவர் வச்சுருங்க, ஒன் ஹவர் இருக்கணும். அதுக்குள்ளேயே நீங்கள் குழம்பு சாதம் எல்லாத்தையும் வச்சு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக ஃபேனில் ஆஃப் அன் ஹவர் வச்சு எடுத்து நீங்கள் பொரிச்சிங்கன்னா அழகான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்துடும். எண்ணெயில் கலங்கவே கலங்காது. இது ninety five ninety eight percentage நான் சொல்கிறேன். பக்குவம் தவறுனா பண்ணும். ஆனால் இதே மெஷர்மெண்ட்டை பார்த்து நீங்கள் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவோ இல்லாட்டி மீன் வறுவலோ செய்து பயன்பெறுங்க. தவறுனா வராது. இதே மெத்தட் படி நான் சொன்ன மெஷர்மெண்ட்டு கரெக்டாக மாறாமல் கலவையாக செய்யுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.